Hi to everyone. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லாஜிக்கல் ரீசனிங்கில் விஷுவல் ரீசனிங் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் இருக்குது. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதை வந்து தமிழில் காட்சி காரணவியல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செக்ஷன்லேருந்து என்ன மாதிரியான கொஷின்ஸ் வரும், என்னென்ன டைப்ஸ் இருக்குது, எப்படிலாம் கொஷின் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். விஷுவல் இந்த நேம்லேயே வந்து நமக்கு தெரியுது. ஒரு டயக்ராம் கொடுத்துருப்பாங்க. ஒரு டயக்ராமில் சின்ன சின்ன ஷேப்ஸ் ஏதாவது கொடுத்துருப்பாங்க. ஒரு 4 டயக்ராம் கொடுத்துட்டு ஒவ்வொரு டயக்ராம்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சில சேஞ்சஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி கடைசியாக என்ன டயக்ராம் வரும் அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்பாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம எக்ஸாம்பிள் சம் பார்க்க பார்க்க எந்த மாதிரி கேட்பாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு புரியும். சம்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஃபைண்ட் the next diagram, அடுத்த படத்தை கண்டுபிடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே என்ன கொஷினில் கொடுத்துருக்காங்கன்னா, டயக்ராமில் இங்கே ஒரு பாக்ஸ் இருக்குது. இது பக்கத்தில் ஒரு 4 டாட் வச்சுருக்காங்க. அதே இது பேரலாக இங்கே என்னென்னா 2 பாக்ஸ் இருக்குது. அடுத்த இமேஜ் என்ன வரும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது ஒரு செட்டு, இது ஒரு செட்டு. ஓகேவா? இப்போது இங்கே வந்து இதுக்கும் இதுக்கும் என்ன சிமிலராக இருக்குன்னு பார்த்தா இங்கே 4 டாட் இருக்குது. அப்போ இங்கே 4 பாக்ஸ் இருக்குது. இந்த 4 பாக்ஸில் ஸ்பேஸ் இங்கே கேப் இருக்கா? இங்கே ஒரு 4 டாட் வச்சுட்டு இந்த ஸ்கொயரை தூக்கிட்டோன்னா இந்த ஷேப் வந்துடுதா? ஒன்றும் இல்லை, இந்த ஸ்பேஸில் 4 டாட் வைக்கிறாங்க. 4 ஸ்பேஸ் இருக்கிறதுனால 4 டாட் வச்சுருக்காங்க. அதுதான் இதுக்கான க்ளூ. இதை வச்சு நம்ம என்ன பண்ணணும், இதை ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இங்கே எத்தனை பாக்ஸ் இருக்குது? 2 பாக்ஸ் இருக்குது. 2 பாக்ஸ் இருந்தால் அப்போ இங்கே ஒரு டாட் வைக்கலாம், இங்கே ஒரு டாட் வைக்கணும். ஓகேவா? அப்போ இங்கே ஒரு டாட்டு, இங்கே ஒரு டாட்டு. இதுதான் என்னது ஆன்சர். ஆப்ஷனில் பாருங்கள், இதில் எது வரும்ன்ட்டு. இங்கே ஃபர்ஸ்டே பாருங்கள், இங்கே ஒரு டாட்டு, இங்கே ஒரு டாட்டு. அப்போ இதுதான் ஆன்சர். இப்போ இதை எடுத்துக்கோங்களேன், மேலே ஒரு டாட்டு, கீழே ஒரு டாட்டா. இப்படி இருந்தால் இங்கே என்ன வந்திருக்கும் டயக்ராம் அப்படின்னா, இங்கே ஒரு பாக்ஸ், இங்கே ஒரு பாக்ஸ். இப்படி இருந்தால் தானே இங்கே டாட் டாட் வைப்போம், இது ஆன்சராக வரும். ஓகேவா? இந்த மாதிரி ரிலேட் பண்ணி பார்த்துக்கணும். ஸோ இதுக்கு இந்த டாட் வரும், இதுதான் ஆன்சர். இந்த கொஷின் பாருங்கள். இந்த தொடரில் அடுத்த படம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் இங்கே இருக்கிற ஷேப்ஸ் எல்லாம் பாருங்களேன். இங்கே சர்க்கிள் இருக்குது, ஸ்கொயரு, இங்கே சர்க்கிள், உள்ள ஸ்கொயர் இருக்குது, இங்கே வெளியில் ரெக்டாங்கிள் மாதிரி இருக்குது, உள்ள சர்க்கிள் இருக்குது. அப்போ ஷேப்லாம் என்னென்னா மாறி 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 வந்துட்டுருக்கு. ஆப்ஷனில் பாருங்களேன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு. இங்கே வந்து ரெக்டாங்கிள், வெளியில் சர்க்கிள் இருக்குது. மற்ற மற்ற ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்கள், சர்க்கிள் உள்ள ரெக்டாங்கிள். அப்போ எல்லாமே சர்க்கிள்குள்ளே ரெக்டாங்கிள் தான். அப்போ நம்ம கொஷினில் வந்து ஷேப்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் தர தேவையில்லை. வேறு என்ன க்ளூ வச்சு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இன்னொரு க்ளூ என்ன இருக்குது? டாட் வச்சுருக்காங்க. டாட் பாருங்கள், இந்த கார்னரில் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழே வந்துடுச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்துடுச்சு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? இங்கேருந்து இந்த டாட்டு கிளாக் வைஸில் இப்படி ரவுண்ட் அடித்து வந்துட்டுருக்குன்னு தெரியுதா? முதல்ல இங்கே இருக்குது, அப்புறம் கீழே போகுது, அப்புறம் இங்கேருந்து பக்கத்தில் போயிடுது. அப்போ நெக்ஸ்ட்டு எங்கே தான் போகும்? மேலே போயிடும், இந்த கார்னருக்கு போயிடும். அப்போ இதுதான் ஆன்சர். இந்த படம் தானே கேட்குறாங்க, இதுக்கப்புறம் மேலே போயிடும். அப்போ டாட் வந்து மேலே எங்கே இருக்கோ அதுதான் ஆன்சர். இந்த இதில் பாருங்கள், கீழே இருக்குது இந்த கார்னர், அப்போ இது தப்பு. இதில் பாருங்கள், டாட்டு மேலே கார்னரில் கரெக்டாக இருக்குது. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி இங்கே தானே இருக்குது. அப்போ இதுதான் கரெக்டு. இந்த ஆப்ஷன்லாம் பாருங்கள், இந்த கார்னர் வராது, இது கீழே இருக்குது, இதுவும் தப்பு. ஓகேவா? மேலே டாட் எங்கே இருக்கோ அந்த ஆப்ஷன் தான் கரெக்ட். இந்த கொஷின் பார்க்கலாம். ABC என்ற பதிப்பகத்தின் இரு பிரிவு புத்தகங்களின் விற்பனை 2000 முதல் 2010 ஆயிரத்தில். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு கிராஃப் ஷீட் மாதிரி கொடுத்து டயக்ராமில் என்ன இருக்குன்னா, கலை புக்கும் அறிவியல் புக்ஸும் எவ்வளோ எவ்வளோ விற்றுருக்காங்க, இந்த இந்த குறிப்பிட்ட வருஷத்தில் எவ்வளோ விற்றுருக்காங்க அப்படின்னு சொல்லி டயக்ராம் கொடுத்துருக்காங்க. இந்த லைன் இருக்குல்ல, ஸ்ட்ரெயிட் லைன், அது வந்து சயின்ஸ் புக்கை மென்ஷன் பண்ணுதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி டாட் டாட்டாக இருக்கிறது வந்து கலை, இது வந்து கலை புக்கு. ஓகேவா? இது கலை புக்கு. இந்த லைன் வருதுல்ல, இது வந்து கலை புக். இந்த பக்கம் ஸ்ட்ரெயிட் லைனாக வருதுல்ல, இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சயின்ஸ் புக்கை மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. இது வந்து 2000, 2001 ஒவ்வொரு வருஷத்துலேயும் எவ்வளோ எவ்வளோ விற்றுருக்கு அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ். இங்கே வந்து 10, 20, 30லாம் ஆயிரத்தில் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? அப்போ 10,000 புக்ஸு, 20,000 புக்ஸு, 30,000 புக்ஸு சோல்டாயிருக்கு அப்படின்னு சொல்லி மீனிங். ஓகேவா? இதான் இந்த டயக்ராம்க்கான எக்ஸ்ப்ளனேஷன். இப்போ இதுலேருந்து என்ன கொஷின் கேட்குறாங்க அப்படின்னா, 2000 முதல் 2009 வரை எத்தனை ஆண்டுகள் அறிவியல் புத்தகங்கள் கலை புத்தகங்களை விட அதிகமாக விற்பனை செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, சயின்ஸ் புக் இருக்குல்ல, அது வந்து எந்தெந்த வருஷத்துலலாம் அதிகமாக விற்றுருக்காங்க, எத்தனை வருஷம்னு சொல்லி கவுண்டிங் எவ்வளோன்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ டயக்ராம்க்கு வருவோம். இப்போது இந்த வருஷத்து எந்த வருஷத்துலேருந்து எது வரைக்கும் கேட்குறாங்க? 2000லேருந்து 2009 வரைக்கும் தான் கேட்குறாங்க. நம்ம இதை கவுண்ட் பண்ணக்கூடாது. இப்போ 2000த்தில் பாருங்களேன், இதுதானே சயின்ஸு. சயின்ஸ் பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது. ஸோ கலை புக்கு 30,000 விற்றுருக்கு. இது வந்து விற்கவே இல்லை. அப்போ இந்த வருஷம் கிடையாது. நமக்கு வந்து சயின்ஸ் அதிகமாக இருக்கிற வருஷத்தை மட்டும்தான் கவுண்ட் பண்ணணும். 2001ல் பாருங்கள், அப்பையும் சயின்ஸ் கீழே தான் இருக்குது. அப்போ இதையும் விட்ருங்க. 2002ல் பாருங்கள், இங்கே கலை இருக்குது, இங்கே சயின்ஸ் இருக்குது, அதிகமாக விற்றுருக்கு இந்த வருஷம். அப்போ இந்த வருஷத்தை ஆட் பண்ணிக்கணும். 2003ல் பாருங்கள், அப்பையும் அதிகமாக தான் இருக்குது. இதை விட இது அதிகமாக இருக்கா? அப்போ இதை கவுண்ட் பண்ணிக்கணும். 2004ல் பாருங்கள், சயின்ஸ் புக்கு அதிகமாக தான் இருக்குது, இதையும் கவுண்ட். 2005ல் அதிகம், 2006ல் 6ல் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து குறைஞ்சி கீழே வந்துடுச்சு. கலை புக் பார்த்தீங்கன்னா மேலே இருக்குது. அப்போ இதை கவுண்ட் பண்ணக்கூடாது. 2007லையும் 2007ல் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ரைஸ் ஆகிடுச்சு, மேலே இருக்குது. இதை விட இது அதிகமாக, அப்போ இதை கவுண்ட் பண்ணிக்கணும். 2008லேயும் இதை விட இது அதிகம், இதையும் கவுண்ட் பண்ணிக்கணும். 2009ல் கம்மியாயிருச்சு, ஸோ இதை விட்டுறணும். இப்போ மொத்தம் எத்தனை வருஷம் தானே கேட்குறாங்க அதிகமாக இருக்கிறது? 1 2 3 4 5 6, 6 வருஷம். 6 வருஷம்தான் ஆன்சர். சிலர் என்ன பண்ணிடுவோம், அவசரத்தில் கவுண்ட் பண்ணும்போது 2010ல் பாருங்களேன், 2010லையும் சயின்ஸ் தான் அதிகம், அப்போ இதையும் ஆட் பண்ணி 6 வராது, மொத்தம் 7 வருது அப்படின்னு சொல்லி 7 போட்டோன்னா அது தப்பு. ஏன்னா கொஷினில் என்ன கேட்குறாங்க, 2000லேருந்து 2009 வரைக்கும் தான் கேட்டிருக்காங்க. கொஷினை நல்லா கேர்ஃபுல்லாக படிச்சுட்டு ஆன்சர் பண்ணணும். கொஷினை பார்க்காம போட்டிங்கன்னா அப்படியே அந்த மார்க் போயிடும். இதையும் சேர்த்து ஆட் பண்ணிட்டா தப்பாயிடும். அதுக்காகவே தான் கொஷின் இந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ 6 ஆண்டுகள் அப்படிங்கிறது தான் ஆன்சர். எந்த எண் எல்லா வரைபடத்திலும் இருக்கிறது அப்படின்னு கொஷின் கேட்குறாங்களா? இங்கே ஒரு ட்ரையாங்கிள் இருக்குது, சர்க்கிள் இருக்குது, இங்கே ஒரு ரெக்டாங்கிள் இருக்குது, 3 இது இருக்குது. மூணுலேயுமே இருக்கிற நம்பர் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. மூணுலேயுமே கனெக்ட் ஆகுறதுனா அது கண்டிப்பாக இந்த ஏரியாக்குள்ளே தான், இதில் தான் ஏதோ ஒரு நம்பர். இப்போ 8 எடுத்துக்கோங்க. 8 வந்து பார்த்திங்கன்னா ட்ரையாங்கிளில் இருக்கும், ரெக்டாங்கிளில் இருக்கும், ஆனால் சர்க்கிளில் இருக்காது. அப்போ இதை அடிச்சிடுங்க. 7 பாருங்கள், ட்ரையாங்கிளில் மட்டும்தான் இருக்குது, அப்போ இதுவும் வராது. 3 பாருங்கள், சர்க்கிள்லையும் ட்ரையாங்கிள்லையும் இருக்குது, ஆனால் ரெக்டாங்கிளில் இல்லை, அப்போ இதுவும் வராது. 4க்கு வாங்க, சர்க்கிள்லையும் இருக்குது, ட்ரையாங்கிள்லையும் இருக்குது, ரெக்டாங்கிள்லையும் இருக்குது, அப்போ 4 தான் ஆன்சர். ஓகேவா? 2 வந்து பார்த்திங்கன்னா ரெக்டாங்கிள் சர்க்கிளில் இருக்குது, ஆனால் ட்ரையாங்கிளில் இல்லை, இதுவும் கிடையாது. அப்போ 4 தான் ஆன்சர். இந்த மாதிரியும் கொஷின்ஸ் கேட்பாங்க டயக்ராம்ஸ் கொடுத்து. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். கொடுக்கப்பட்ட புள்ளி விவரங்களை கவனித்து அடுத்து வரும் சரியான படத்தை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு சொல்லி ஒரு டயக்ராம் கொடுத்துருக்காங்க. ABCDEன்னு வேறு வேறு ஷேப்ஸில் இருக்குது. அதுக்கான ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க 1 2 3 4 5. இதில் ஏதாவது ஒரு ஆப்ஷன் நம்ம சூஸ் பண்ணணும். இப்போது இதுதான் கொஷின். இதுக்கு அடுத்தது என்ன டயக்ராம் வருது அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கே என்ன இருக்குது? ஆரோ மார்க் சிம்பிளா, ஆரோ மார்க் மேலே பார்த்துருக்கு, இங்கேயும் ஆரோ மார்க் மேலே. ஓகேவா? இதில் பாருங்கள், அடுத்த ரெண்டு இதில் அப்படியே கீழே பார்த்து இருக்குது ரெண்டு ஆரோவும்.
ஸோ இப்போ என்ன தெரியுது? இங்கே ரெண்டும் மேலே, இங்கே ரெண்டும் கீழே. அப்போ நெக்ஸ்ட்டு ரெண்டும் எப்படி இருக்கணும்? மேலே பார்த்து தான் இருக்கணும். ஆரோ மார்க் கண்டுபிடிச்சிட்டோமா? இந்த மாதிரி ஒன்று ஒன்றா தான் கண்டுபிடிச்சி ஃபைனல் இமேஜை கண்டுபிடிக்கணும். இப்போ ஆரோ மார்க் இதுக்கு அடுத்தது இப்படி தான் வரும்னு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது இந்த ப்ராக்கெட்ஸ் பாருங்கள், இங்கே வந்து இப்படி க்ளோஸ்டாக இருக்குது. இங்கே அடுத்த இமேஜில் பாருங்கள், அப்படியே வெளியில் ஓப்பனில் இந்த மாதிரி திருப்பி போட்டிருக்காங்க. ஸோ இங்கே ஒன்று நேராக இருந்தால் ஒன்று வெளியில் பார்த்துருக்கோம். இங்கே ரெண்டும் உள்ளே பார்த்துருக்கு, இது ரெண்டும் வெளியில் பார்த்துருக்கு. அப்போ ப்ராக்கெட்ஸோட க்ளூவும் கண்டுபிடிச்சிட்டோமா எப்படி வருதுன்னு? க்ளோஸ்டு ஓப்பன், இங்கே க்ளோஸாக இருக்குது, இங்கே ஓப்பன், இங்கே க்ளோஸாக இருக்குது. அப்போ அடுத்தது வந்து எப்படி தான் இருக்கணும்? ஓப்பனில் தான் இருக்கணும். அப்போ ரெண்டு ப்ராக்கெட்டும் இப்படி இருக்கும்னு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து கீழே உள்ளதை பாருங்கள், I C C I, I C C I, I C. அப்போ இங்கே என்ன வரணும்? சிஐ. ஒன்றும் இல்லை, இங்கே ஐ இருந்தால் இங்கே சி. அடுத்தது அப்படியே மாற்றி போடுறாங்க. மாற்றி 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 போடுறப்ப இங்கே சிஐன்னு வரணும். அப்போ நம்ம நெக்ஸ்ட் இமேஜ் எப்படி தான் இருக்கும்? நம்ம இப்போ கண்டுபிடிச்சோம்ல, இது மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு சிம்பலையும் எப்படி மாற்றிருக்காங்க அப்படின்னு அக்யூரேட்டாக நோட் பண்ணி நெக்ஸ்ட் இமேஜை கண்டுபிடிக்கணும். இப்போ ஆப்ஷனில் போய் இதே மாதிரி இமேஜ் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதே மாதிரி இமேஜ் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் 2 இதில் தான் இருக்குது. ஓகேவா? இப்போ இதுதான் கரெக்ட் ஆன்சர். இந்த கொஷனில் பாருங்கள், இங்கே ஒரு லைனு, இந்த பக்கம் ஆரோ ஆரோ, மேலே ஒரு டேர்மு கீழே ஒரு டேர்ம்னு சொல்லி ரெண்டு கொடுத்துருக்காங்க. இதில் நெக்ஸ்ட் இமேஜ் என்ன வரும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த 5 ஆப்ஷனில் எது ஆன்சர் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டு இங்கே என்ன இருக்குது? மேலே உள்ள லைனை கண்டுபிடிச்சிடலாம். இங்கே ஒரு லைனு, இங்கே ஒரு ப்ராக்கெட் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு லைனு எக்ஸ்ட்ராவாக கீழே ஒரு ப்ராக்கெட் ஆட் ஆகுது. அடுத்த இமேஜில் அதே ப்ராக்கெட் இருக்குது எஸ் மாதிரி, அதுக்கு பக்கத்தில் இன்னொரு ப்ராக்கெட் ஆட் ஆகிருக்கு. அப்போ என்ன ஆகுது? ஒரு ஒரு ப்ராக்கெட்டாக ஆட் ஆகிக்கிட்டே போகுது. இந்த மாதிரி எஸ்ஸுங்கிற ஷேப்பில் ஆட் ஆகிக்கிட்டே போயிட்டே இருக்கா. இதுதான் மேலே உள்ள டேர்ம். இப்போ இங்கே கீழே ஆட் ஆகிருக்கு, இதில் பாருங்கள் மேலே ஆட் ஆகிருக்கு. இங்கே அதே ஷேப் போட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக ஒரு ப்ராக்கெட். அப்போ அடுத்தது என்ன இருக்கும்? இங்கே ஒன்றுன்னா கீழே இன்னொரு ப்ராக்கெட் தான் அடுத்தது ஆட் ஆகிருக்கும். இப்போ மேலே உள்ள டேர்ம் கண்டுபிடிச்சிட்டோமா? லைன் போட்டுட்டு இங்கே உள்ளதை அப்படியே போட்டுக்கணும். மேலே கீழே இந்த பக்கம் பார்த்து அப்புறம் இந்த பக்கம் பார்த்து ஒரு ப்ராக்கெட்டு. அப்புறம் இங்கே என்ன இருக்குது? ஒரே ஒரு லைன் மட்டும் இருக்குது. ஒன்றும் இல்லை, இங்கே உள்ள இமேஜை அப்படியே நான் இங்கே ட்ரா பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு ப்ராக்கெட் தானே ஆட் ஆகிட்டே போகும். இப்போ இங்கே ஒரு ப்ராக்கெட் இருக்கா? அப்போ நெக்ஸ்ட் இமேஜில் என்ன ஆகும்? கீழே ஒரு ப்ராக்கெட் ஆட் ஆகும். இதுதான் மேலே உள்ள டேர்ம் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ கீழே உள்ளதுக்கு வாங்க.
கீழே வச்சு என்ன க்ளூ கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, ஒரு லைன் இருக்குது, இங்கே ஒரு வேர்ட்டிக்கலாக ஒரு லைனு, இங்கே ஒரு 4 ப்ராக்கெட் இருக்குது. நெக்ஸ்ட் இமேஜில் பாருங்களேன், இந்த லைன் உள்ளே வந்துருச்சு, ஒரு ப்ராக்கெட் வெளியில் போயிடுச்சு. 4 ப்ராக்கெட்டில் ஒரு ப்ராக்கெட் வெளியில் போயிடுச்சு, ஒரு லைன் உள்ளே வந்துருச்சு. அடுத்த இமேஜில் பாருங்களேன், இந்த லைன் உள்ளே வந்துக்கிட்டே இருக்குது, அதுதான் சேஞ்சஸ் ஆகுது. இந்த லைன் ஃபஸ்ட்டு இங்கே வருது, அப்புறம் இங்கே வருது, அதான் இது. அடுத்தது இங்கேருந்து இங்கே ஷிஃப்ட் ஆகுது, அது இது. இன்னும் பேலன்ஸ் ஒன்று மட்டும் இருக்கா? லாஸ்ட் இமேஜில் பாருங்கள், இந்த லைன் வந்து ஒவ்வொரு பிளேஸாக மூவ் ஆகிக்கிட்டே வந்து கடைசியில் வந்துடுது. இதுதான் வந்து இந்த டேர்மில் தான் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. அப்போ கீழே உள்ள லைனை ட்ரா பண்ணிக்குவோமா? இப்போ இந்த லைன் கடைசியாக வந்துருச்சுன்னா திரும்பி என்ன பண்ணும், திரும்ப ஃபஸ்ட்லேருந்து ரொட்டேட் ஆகும். அப்போ இந்த லைனு அடுத்த ஸ்டெப்பில் இங்கே வந்துடும், இங்கே வந்துடும். அந்த பேலன்ஸ் இருக்கிற 4 ப்ராக்கெட்ஸும் இங்கே வந்துடும். இப்போ இதுதான் வந்து என்னது, நெக்ஸ்ட் இமேஜாக இருக்கும். இது வந்து எந்த ஆப்ஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, இதை பாருங்கள், இது கரெக்டு, இது கரெக்டு, இதுவும் கரெக்டு, இதுவும் கரெக்டு. இதுதான் நம்ம இங்கே எழுதியிருக்கிற answer. So option 1 is the right answer. இது பாருங்கள், இது வந்து இதுவும் கீழே கரெக்டாக தான் இருக்குது. மேலே என்ன தப்புன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராக்கெட் இப்படி இருக்கா, கீழே உள்ளதை பாருங்கள், நமக்கு இந்த பக்கம் டேர்ன் ஆகி எஸ் மாதிரி வரணும், ஆனால் இது இப்படி இருக்குது. ஸோ இது தப்பு. இங்கேயும் இது எல்லாமே கரெக்டு, ஆனால் இந்த லைன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே வேணும், அதனால் இதுவும் தப்பு. இந்த மாதிரி இதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிடணும். இதுதான் வந்து கரெக்ட் ஆன்சர். இந்த கொஷனில் பாருங்கள், மல்டிப்ளை, ஈக்குவல், ட்ரையாங்கிள், சர்க்கிள், இந்த 4 ஷேப்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவே வந்து பார்த்திங்கன்னா பிளேஸ் மட்டும் மாறி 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 வருது. அடுத்த இமேஜ் என்னன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போது ஏவையும் பியையும் மட்டும் கம்பேர் பண்ணி பாருங்களேன். கிராஸ் இங்கே இருக்குது, கிராஸ் மேலே போயிடுது, ஈக்குவல் மேலே உள்ளது, ஈக்குவல் கீழே வந்துடுது. அதாவது இது ரெண்டும் இன்டர்சேஞ்ச் ஆகுது. அதே மாதிரியே ட்ரையாங்கிளும் சர்க்கிளும் அதோட இடத்துலேருந்து மாறி இருக்குது. ஈக்குவல் கிராஸ், கீழே ஈக்குவல், மேலே கிராஸ், ட்ரையாங்கிள் மேலே போயிடுது, இந்த சர்க்கிள் கீழே வந்துடுது. ஓகேவா? இந்த மாதிரி இன்டர்சேஞ்ச் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு இதுவும் இதுவும் எப்படி மாறி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இந்த ஈக்குவல் கிராஸ் என்ன ஆகுது, அப்படியே மேலே மாறிடுது. அதே மாதிரியே ட்ரையாங்கிள் சர்க்கிள் மேலேருந்து அப்படியே கீழே வந்துடுது. ஃபஸ்ட்டு என்ன ஆகுது, ஒவ்வொரு லெட்டர் ஒவ்வொரு ஷேப்பாக மாறுச்சு. இந்த ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாக அப்படியே செட்டாக வந்து மேலேயும் கீழேயும் மாறிடுது. ஓகேவா? அதாவது இங்கே கீழே உள்ளது அப்படியே இங்கே மேலே போயிடுது, இங்கே மேலே உள்ள ரெண்டும் அப்படியே கீழே வந்துடுது.
இப்போது சிக்கும் டிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு சொல்லி பார்ப்போம். இங்கே திரும்ப என்ன ஆகுதுன்னா, ஃபஸ்ட்டு இங்கே பார்த்த மாதிரியே இந்த ரெண்டு மட்டும் மாறி இருக்கு பாருங்கள். ஈக்குவலும் இதுவும் மேலே கீழே மாறிடுது. இது ரெண்டும் அதே மாதிரி மேலே கீழே மாறுது. ஓகேவா? ஃபஸ்ட்டு இங்கே சேஞ்சஸ் பார்த்தோம்ல, அதே சேஞ்சஸ் திரும்ப வருது. இப்போ டிக்கும் ஈக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு பார்ப்போம். இப்போ இங்கே என்ன ஆகுதுன்னா, இந்த ரெண்டு டேர்ம் அப்படியே கீழே வருது, இந்த ரெண்டு அப்படியே மாறாமல் மேலே போயிடுது. அப்போ நமக்கு என்ன கண்டென்ட்னு புரியுதா? இங்கேருந்து ஃபஸ்ட்டு இங்கே ஒவ்வொரு ஷேப்பும் மாறிக்குது. செகண்ட் ஸ்டெப்பில் வரும்போது அப்படியே செட் செட்டாக மாறுது. இங்கே ஒரு இது மாறுது, இங்கே டபுளாக மாறுது, இங்கே ஒரு இதாக மாறுது, இங்கே டபுளாக மாறுது. அப்போ நெக்ஸ்ட் என்னவாக மாறும்? சிங்கிளாக தான் மாறும். சிங்கிளாக மாறுறப்ப என்ன ஆகும்னா, இந்த சர்க்கிளும் ட்ரையாங்கிளும் மாறுமா? இப்போ சர்க்கிள் இங்கே வந்துடும், ட்ரையாங்கிள் மேலே போயிடும். அதே மாதிரி இது ரெண்டும் பாருங்கள், ஈக்குவலும் கிராஸும் அப்படியே ஈக்குவல் கீழே வந்துடும், கிராஸ் மேலே போயிடும். அப்போ இதுதான் வந்து என்னது நெக்ஸ்ட் இமேஜ். இது வந்து ஆப்ஷனில் எங்கே இருக்குன்னா ஆப்ஷன் ஃபஸ்ட் ஆப்ஷன்லேயே இருக்குது. இப்போ இதுதான் கரெக்ட் ஆன்சர். இந்த சம்மில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே ஒரு 4 ஷேப் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே மாறி மாறி வருதா? ஏக்கும் பிக்கும் ஃபஸ்ட்டு கம்பேர் பண்ணணும். சர்க்கிள் சர்க்கிள் ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிள் அப்படியே இருக்குது. இந்த ப்ளஸ் மைனஸ் மட்டும் என்ன ஆயிருக்கு? மாறி இருக்குது. மைனஸ் ப்ளஸ் ப்ளஸ் மைனஸ் வந்து மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறி இருக்குது. இது ஒன்று தான் மாறி இருக்குது. இப்போ பிக்கும் சிக்கும் பார்ப்போம் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு. இந்த மைனஸும் ப்ளஸும் அப்படியே இருக்குது. இந்த சர்க்கிளும் ட்ரையாங்கிளும் தான் என்னது இன்டர்சேஞ்ச் ஆகிருக்கு இந்த ஸ்டெப்பில். ஃபஸ்ட்டு இது மாறி இருக்குது, அப்புறம் வேர்ட்டிக்கலாக மாறி இருக்குது. இப்போ சியும் டியும் பார்ப்போம் என்ன சேஞ்சஸ்னு. இதில் வந்து பார்த்தா எல்லாமே மாறி இருக்குது. வேர்ட்டிக்கலாகவும் மாறிடுச்சு, ஹரிசாண்டலாகவும் மாறி இருக்குது. ட்ரையாங்கிள் சர்க்கிள் மாறிடுச்சா? மைனஸ் ப்ளஸ் வந்து ப்ளஸ் மைனஸாக மாறிடுச்சு. இப்போ டிக்கும் ஈக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்ன்னு பார்ப்போம். சர்க்கிள் அப்படியே இருக்குது, ட்ரையாங்கிளும் அப்படியே இருக்குது. இந்த இது ப்ளஸ் மைனஸ் வந்து மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறி இருக்குது. அப்போ என்ன டேர்ம்னா, ஃபஸ்ட்டு ஹரிசாண்டலாக இந்த டேர்ம் மாறி இருக்குது. நெக்ஸ்ட் என்ன ஆகுது? வேர்ட்டிக்கலாக இது மாறுது, இங்கே எல்லாமே மாறுது. அடுத்தது ஹாரிசாண்டலாக மாறி இருக்குது. ஹாரிசாண்டல்னால் இங்கே வந்துடுங்க. ஹாரிசாண்டலாக மாறினாலே அடுத்தது என்னவா மாறும்? வேர்ட்டிக்கலாக தான் மாறும். அப்போ இங்கே வேர்ட்டிக்கலாக மாறும்போது என்ன ஆகும்னா, இது அப்படியே தான் இருக்கும், மைனஸும் ப்ளஸ்ஸும் அப்படியே தான் இருக்கும். வேர்ட்டிக்கலாக மாறும்போது இது ரெண்டும் மாறும். மேலே ட்ரையாங்கிள் போயிடும், கீழே சர்க்கிள் வந்துடும். இந்த மாதிரி எங்கே இருக்கோ அதுதான் ஆன்சர்.
மேலே ட்ரையாங்கிள் இது வராது, மேலே triangle minus plus circle. So option 5 is the correct answer. இதில் என்ன இருக்குது? ஒரு டாட் மென்ஷன் ஆகிருக்கு, இன்னொன்று ஒரு arrow, dot arrow dot arrow, அதே தான். நெக்ஸ்ட் இமேஜ் என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் இந்த டாட்டை பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எங்கே சென்டரில் இருக்கா? நெக்ஸ்ட் இமேஜில் பாருங்கள், இங்கேருந்து இங்கே மூவ் ஆயிருக்கா? அடுத்ததில் பாருங்கள், இங்கேருந்து இங்கே, நெக்ஸ்ட் இங்கேருந்து இங்கே வந்திருக்கு, அடுத்தது இங்கேருந்து இங்கே போயிருக்கு. ஸோ என்ன ஆகுது, இந்த ஒவ்வொரு கட்டமாக ஒவ்வொரு லைன் இருக்குல்ல, ஒவ்வொரு லைன் லைனாக அது மாறிக்கிட்டே வருது. இங்கேருந்து இங்கே, அப்புறம் இங்கே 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 இங்கேன்னு வருது. கடைசியாக எங்கே வந்திருக்கு? இந்த டாட் கிட்ட வந்திருக்கு. அப்போ நெக்ஸ்ட்டு எப்படி இருக்கும்னா பாக்ஸ் போட்டுக்கலாம். அப்போது டாட் வந்து கடைசியாக எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. நெக்ஸ்ட் எங்கே வந்துடும்? இந்த கார்னருக்கு வந்துடும். இப்போ டாட் வந்து இங்கே வர்ற மாதிரி வரணும் நெக்ஸ்ட் இமேஜ். அடுத்தது ஆரோக்கு வருவோமா? ஆரோ இந்த கார்னரில் இருக்குது. அப்புறம் இந்த இமேஜில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இந்த பக்கம் ஆன்டி கிளாக் வைஸில் வந்திருக்கு. இந்த டாட் வந்து கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆகி வந்துச்சா? ஆனால் அந்த ஆரோ பார்த்தீங்கன்னா இப்படி ரிவர்ஸில் ஆன்டி கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆகி வருது. இங்கேருந்து இங்கே வந்துருச்சு. அப்புறம் இங்கேருந்து இங்கே, இங்கேருந்து இங்கே வந்திருக்கு, இங்கேருந்து இந்த கார்னர். அப்போ நெக்ஸ்ட்டு என்னவா இருக்கும்? இதுவும் அதே மாதிரி ஒவ்வொரு லைன் தள்ளி தள்ளி ரிவர்ஸில் வந்துட்டுருக்கு. அப்போ இங்கே இருக்குன்னா அடுத்தது எங்கே வரும்? இங்கேருந்து இங்கே ஷிஃப்ட் ஆகிருக்கும். அப்போ இந்த இடத்துக்கிட்ட தான் ஆரோ வரும். இதுதான் வந்து கரெக்டான இமேஜ். இது வந்து ஆப்ஷனில் எங்கே இருக்குன்னு பார்த்தா ஃபஸ்ட் ஆப்ஷனில் இருக்குது. இதுதான் கரெக்ட் ஆன்சர். இந்த சம் ஆல்ரெடி நம்ம பார்த்தது மாதிரியே தான் இருக்குது, ஆனால் லைட் சேஞ்சஸ் இருக்குது. இது என்னன்னு சொல்லி என்ன டேர்மில் க்ளூ கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். சர்க்கிள், ட்ரையாங்கிள், ஈக்குவல், கிராஸா இது வந்து எப்படி மாறி இருக்குன்னு பார்த்தோம்னா இதுலேருந்து எடுத்துக்கோங்க. சர்க்கிள் ட்ரையாங்கிளா, சர்க்கிள் இந்த கார்னரில் உள்ளது. நெக்ஸ்ட் இமேஜில் பாருங்கள், இந்த கார்னருக்கு போயிடுச்சு. அப்போ அதே மாதிரி ட்ரையாங்கிள் இங்கே உள்ளது, இந்த கார்னருக்கு போயிடுச்சு. இது அப்படியே மேலே வந்துடுச்சு, இது இந்த கார்னர். அப்போ என்ன ஆயிருக்கு? இதுக்கும் இதுக்கும் அப்படியே கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆகிட்டே வருது. அப்போது பிக்கும் சிக்கும் பாருங்கள் என்ன டிஃப்ரென்ஸ்னு. இதுவும் அதே தான், இந்த ஈக்குவல் இந்த கார்னர் அப்படியே ஒரு ஒரு இடம் தள்ளி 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 ரொட்டேட் ஆகிட்டே வருது. அப்போ நெக்ஸ்ட் இமேஜ் எப்படி இருக்கும்? எல்லாமே ஒவ்வொரு இடம் தள்ளி இருக்கும். இந்த சர்க்கிள் இங்கே போயிருக்கும், இந்த ட்ரையாங்கிள் கீழே இறங்கியிருக்கும், இந்த கிராஸ் அங்கேருந்து இங்கே வந்திருக்கும், ஈக்குவல் மேலே போயிருக்கும். இதுதான் வந்து லாஸ்ட் இமேஜ். இது ஆப்ஷனில் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா ஈக்குவல் 0 கிராஸ் ட்ரையாங்கிள்னா ஆப்ஷன் 2. இதுதான் கரெக்ட் ஆன்சர். ஓகேவா? இதோட விஷுவல் ரீசனிங்க்கான எக்ஸாம்பிள்ஸ் முடியுது. இந்த மாதிரி மாடல்ஸில் தான் மோஸ்ட்லி கேட்பாங்க. நீங்கள் இதை வச்சு என்ன பண்ணிக்கலாம், எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டாலும் சால்வ் பண்ணிக்கலாம். Okay, thank you friends.